அன்னம்பாளிப்பு உயர்ந்தது, அடியார்களை நோக்கி செய்வது. அன்னதானமும் சிறந்தது, பொதுமக்களை நோக்கி செய்வது. இல்ல இந்த அன்னம்பாளிப்பு நம்ம தலைப்பு தானே. அப்ப அந்த அன்னம்பாளிப்பு செய்தா எவ்வளவு எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். திருமூலநாயனார் மிகச் சிறப்பாக இந்த அன்னம்பாளிப்பினை பற்றி பேசுகிறார். இந்த அன்னம்பாளிப்புக்கு இன்னொரு பெயர் உண்டுங்க. அதற்கு என்ன பெயர் என்று கேட்டீர்களானால் மாகேஸ்வர பூஜை என்று பெயர். அன்னம்பாளிப்புக்கு இன்னொரு பெயர் மாகேஸ்வர பூஜை என்று பெயர். சிவபெருமானுக்கு மகேஸ்வரன் பேர். நல்லா பாருங்க, சிவபெருமானுக்கு மகேஸ்வரன் என்று பெயர். சிவன் அடியார்களுக்கு மாகேஸ்வரன் என்று பெயர். சிவபெருமானுக்கு குறில் மகேஸ்வரன், சிவனடியார்களுக்கு நெடில் மாகேஸ்வரன் பேர். அந்த மாகேஸ்வர பூஜை செய்தால், சிவனடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்தால் அது எத்தகைய உயர்ந்த புண்ணியம் தெரியுமா? திருமூலர் பதிவு செய்கிறார். படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் அவை நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயின் அவை படமாடக் கோயில் பகவர்க்கு அதுவாமே. அற்புதமான ஒரு உண்மையை திருமூலர் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். அன்னம்பாளிப்பு எங்கு செய்ய வேண்டும், யாரை நோக்கி செய்ய வேண்டும்? கோயில்ல திருமூலருடைய வாக்கு, கோயில்களிலே இருக்கின்ற இறைவனுக்கு இல்ல சிவலிங்கத்துக்கு நீங்க மலமலையாக உணவு படைத்தாலும் அல்லது அண்டா அண்டாவா சுவாமிக்கு நீங்க பால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னாலும் அது இறைவனுக்கு போய் சேர்ந்ததா என்பது நமக்கு தெரியாது. ஆனா ஒரு அடியாருக்கு நீங்கள் ஒருவேளை உணவு கொடுத்தாலும் கூட அது சிவபெருமானுக்கு போய் சேர்ந்தது என்பது சத்தியமான உண்மைங்கிறார். படமாட கோயில் அப்படின்னா கருவறையில் இருக்கிற இறைவன், நடமாட கோயில் அப்படின்னா சிவனடியார்கள். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் அவை நடமாட கோயில் நம்பர்க்கு ஆகா. நீங்க கருவறையில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு ஒன்று கொடுத்தால் அது சிவனடியார்களை வந்து சேராது. ஆனால் ஒரு சிவனடியாருக்கு நீங்கள் ஏதேனும் ஒன்றை கொடுப்பீர்களேயானால் அது சிவத்தை சென்று நிச்சயமாக சேரும்னு சொல்றார்.